சாயந்தர நேரம். நான் என் அலுவலகத்தை விட்டு கிளம்பும் நேரம். லேப்டாப்பை மெதுவாக ஷட் டவுன் பண்ணிவிட்டு லெதர் கேரி பேக்கினுள் வைத்தேன். கூடவே என்னுடைய லஞ்ச் பேக்கையும் எடுத்துக்கொண்டேன். அதை தொடும்போது மதியம் சாப்பிட்ட சாம்பார் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் ஞாபகம் வந்தது. அபாரமான ருசி. சாதாரணமாகவே என் மனைவி சமையலில் ஒரு கலக்கு கலக்குவாள் என்று பின்னி எடுத்திருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். போதா குறைக்கு காலையிலேயே எண்ணெய் கொஞ்சம் அதிகமானாலும் பரவாயில்லை, உருளைக்கிழங்கை நல்லா வறுத்துவை என்று சொல்லியிருந்தேன் அவளிடம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த இடத்தில் என் மனைவியை பற்றி கொஞ்சம் சொல்லியாக வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். கல்யாணமாகி இந்த 10 வருடத்தில் நான் அவளை பற்றி புரிந்து கொண்ட ஒரே விஷயம் என்னவென்றால், புரிந்து கொள்ளுவதற்கெல்லாம் அப்பாற்பட்டவள் அவள் என்பதே என்றுதான் சொல்ல வேண்டும். கீழ்கண்ட 4 பதில்களில் சரியான பதிலை தேர்ந்தெடுக்க என்று பரீட்சையில் கேள்வி வந்தால் அவள் ஐந்தாவதாக ஒரு புதிய பதிலை தான் எழுதிவிட்டு வருவாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்டவளிடம் இந்த உருளைக்கிழங்கை நல்லா வறுத்தவை என்று மீண்டும் சொன்னேன் என்றுதான் சொல்ல வேண்டும். வழக்கமாக மேலே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ரெண்டே பதில்தான் தர முடியும். ஒன்று சரி, வறுத்து வைக்கிறேன். இரண்டாவது இல்லை, வறுத்து வைக்க மாட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் என் மனைவியோ வழக்கம் போல சம்பந்தமே இல்லாத வேறொரு டாபிக்குக்கு ஹப்பர்லின் போட்டு போய் நான் சற்றும் எதிர்பார்க்காத பதில் தந்தாள். ஜிம்முக்கு தண்டத்துக்கு பணம் கட்டுறீங்க, ஒழுங்காகவே போகிறதில்ல. ஆக்சுவலாக ஜிம் சேர்ந்ததுக்கு அப்புறம்தான் நீங்கள் ஒரு சுத்து பெருத்திருக்கீங்க. இன்னையிலேருந்து ஒழுங்காக போகிறேன்னு சொல்லுங்கள். கூடவே டெய்லி ஏதாவது ஒரு ஃப்ரூட் சாப்பிடுவேன்னு சொல்லுங்கள். நான் உருளைக்கிழங்கு நல்லா வறுத்து தருகிறேன் என்று என்னை வழக்கம் போல சர்ப்ரைஸ் பண்ணினாள். தெரு கிரிக்கெட் விளையாடும் போது பக்கத்து வீட்டு கனகாராவ் தான் பவுலிங் போடப் போகிறான் என்று பேட்டோடு நிற்கும் போது திடீரென்று கபில் தேவ் வந்து பவுலிங் போட்டால் எப்படி இருக்கும்? மூளை ஒரு நிமிடம் குழம்பிடும் அல்லவா? அந்த மாதிரி மூளை குழம்பியதாலும் வறுத்த உருளைக்கிழங்கு மேலிருக்கும் பாசத்தாலும் என் மனைவி கூறிய அனைத்துக்கும் அவசர அவசரமாக ஒத்துக்கொண்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக இன்று மதியம் சாம்பார் சாதத்தையும் கூடவே மிக அருமையாக வறுக்கப்பட்ட உருளைக்கிழங்கையும் வெளுத்து கட்டினேன். என்ன அருமையான ருசி! ஆஹா!
ஒரு வழியாக லஞ்ச் கனவிலிருந்து விடுபட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். சீக்கிரம் கிளம்பி என் மகள் படிக்கும் பள்ளிக்கு சென்று அவளை பிக்கப் பண்ண வேண்டும் என்று தான் சொல்ல வேண்டும். காரை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு போகிற வழியில் என் மகள் படிக்கும் பள்ளியில் சென்று அவளை பிக்கப் பண்ணி கொண்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். அவள் தன்னுடைய ஸ்கூல் பேக்கையும் லஞ்ச் பேக்கையும் எடுத்துக்கொண்டாளா என்று செக் பண்ணி கொண்டேன். ஒரு வழியாக காரை ஓட்டிக்கொண்டு எங்கள் அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் நுழைந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். கொஞ்ச தூரம் உள்ளே வந்ததும் எங்கள் ஃப்ளாட்டுக்கு கீழே நிறுத்தினேன். முதல் மாடியில் உள்ளது எங்கள் ஃப்ளாட். என் மகள் கதவை திறந்து கொண்டு அவளது தனது ஸ்கூல் பேக்கையும் லஞ்ச் பேக்கையும் எடுத்துக்கொண்டு ஓடினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தன் காரில் உள்ள என்னுடைய தேவையான பொருட்கள் மற்றும் லேப்டாப் பேக், லஞ்ச் பேக் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு என் அப்பார்ட்மெண்ட்டை அடைந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். உள்ளே நுழையும் போதே சமையல் அறையிலிருந்து என்னுடைய மனைவி சத்தமாக பேசுவது கேட்டது. அவள் எதிரே என் மகள் அழுவது போல் நின்று கொண்டிருந்தாள். எதற்கோ என் மனைவி அவளை திட்டிக் கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். எதுக்குமா குழந்தை உள்ள வந்ததும் வராதுமா திட்டற? நான் என் மனைவியை பார்த்து கேட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். பின்ன என்னங்க, இவ லஞ்ச் பேக்கை பாருங்க, மதியானம் சாப்பிட்றதுக்கு ஒரு டப்பாவில் ஒரு பட்டர் சாண்ட்விச்சும் கூடவே இன்னொரு சின்ன டப்பாவில் ஒரு முழு ஆப்பிளை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி கொடுத்துருந்தேன். இவ என்னடானா பட்டர் சாண்ட்விச்சை மட்டும் சாப்பிட்டு விட்டு ஆப்பிளை அப்படியே திருப்பி கொண்டு வந்திருக்கா. ஹெல்த்தியாக ஒரு ஃப்ரூட் கூட சாப்பிட மாட்டேங்கிறா. நீங்களே அவளை ஒரு வார்த்தை கேளுங்க என்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். நான் என் மகளை பார்த்து கேட்டேன், ஏண்டா செல்லம் ஆப்பிளை சாப்பிடலை என்று கேட்டேன். எனக்கு ஆப்பிள் பிடிக்கலப்பா என்று அவளிடமிருந்து பதில் வந்தது. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, ஆப்பிளெல்லாம் சாப்பிடணும். ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா நம்ம உடம்பு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும்னு டாக்டர் எல்லாம் சொல்கிறாங்க தெரியுமா என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். என்கிட்ட எந்த டாக்டர் அங்கிளும் அப்படி சொல்லலையே என்று அவளிடமிருந்து பதில் வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். இவ வாய் கொழுப்ப பாருங்களேன் என்று என் மனைவி கொதிக்க ஆரம்பித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். கொஞ்ச நேரம் பொறு, நான் தான் குழந்தைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ல என்று என் மனைவியை அடக்கினேன். பிறகு என் மகளிடம் பேசலானேன் என்று தான் சொல்ல வேண்டும். நீ எந்த டாக்டர் அங்களிடம் இதை பற்றி கேட்டாலும் சொல்லுவாங்க, நீ கேட்டதில்லை, அதனால் அவங்களும் சொன்னதில்லை என்று சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும்.
ஆப்பிள் சாப்பிட்டா என்னால் நல்லா ஸ்விம் பண்ண முடியுமா என்று கேட்டாள் என் மகள். அவளுக்கு எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும் ஸ்விம்மிங்கில் ஸ்விம் பண்ணதென்றால் கொள்ளை இஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். கண்டிப்பாக என்று சொன்னேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படின்னா ஓகேப்பா, இனிமேல் நான் டெய்லி ஆப்பிள் சாப்பிடுவேன் என்று ஒரு ஆப்பிளை ஸ்லைஸை எடுத்து வாயில் போட்டு கொண்டாள் என் மகள். பிறகு மற்றவைகளை எடுத்து ஒரு பிளேட்டில் வைத்து என் மனைவி தர அதை எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் பெருமை பொங்க என் மனைவியை பார்த்து ஒரு லுக்கு விட்டேன். பின்ன அவளால் சாதிக்க முடியாததை நான் சாதித்து விட்டேன் அல்லவா என்று தான் சொல்ல வேண்டும். பரவாயில்லையே என்றாள் என்னுடைய மனைவி என்று தான் சொல்ல வேண்டும். பின்ன ஐயாவை பற்றி என்ன நினைச்ச என்று அவளிடமிருந்து பதில் சொன்னேன். சரி சரி போதும் உங்கள் தற்பெருமை, உங்கள் லஞ்ச் பேக்கை கொடுங்க, காலி டப்பாவை விளக்க போடணும் என்றபடியே அதை வாங்கி திறந்தாள். திறந்து பார்த்தவள் என்னை முறைத்து பார்த்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். உள்ளே சாம்பார் சாதம் இருந்த டப்பா காலியாக இருந்தது. ஆனால் கூடவே அவள் கொடுத்து அனுப்பியிருந்த ஆப்பிள் அப்படியே மீதம் இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும் என்றாள் என்றான்.